Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நான் பயப்படும் நாளிலே. இன்றைய தியான வசனம் சங்கீதம் 56ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. தியானம். தேவ பக்தனாகிய தாவீது ராஜா தன் வாழ்க்கையிலே பல தடவைகள் மிகவும் நெருக்கப்பட்டார். அவருடைய ஆத்துமா சில வேளைகளிலே கலங்கி போயிற்று. தேவன் என்னை மறந்தாரோ என்று எண்ணும் அளவிற்கு அவருடைய கவலை பெருகியிருந்தது. அந்த வேளையிலே அவர் சங்கீதமாக பாடியது என்னவென்றால், தேவனே, எனக்கு இரங்கும், மனுஷர் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான், என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள். உன்னதமானவரே, எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? நித்தமும் என் வார்த்தைகளை புரட்டுகிறார்கள். எனக்கு தீங்கு செய்வதே அவர்கள் முழு எண்ணமாய் இருக்கிறது. அவர்கள் ஏகமாய் கூடி பதிவிருக்கிறார்கள். என் பிராணனை வாங்க விரும்பி என் காலடிகளை தொடர்ந்து வருகிறார்கள். அவர்கள் தங்கள் அக்கிரமத்தினால் தப்புவார்களோ? தேவனே, கோபம் கொண்டு ஜனங்களை கீழே தள்ளும். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். கர்த்தரை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று தன் துயரத்திலே தேவனை நோக்கி பார்த்தார். தேவன் அவரை எல்லா கண்ணிகளுக்கும் நீங்கலாக்கி விடுவித்தார். உங்கள் வாழ்விலும் நீங்கள் நெருக்கப்பட்டு துயரப்படும் போது கர்த்தர் மறந்தாரோ, நான் பாவம் செய்து தள்ளுண்டு போனேனோ என்று கலங்கி தவிக்காமல் தேவனாகிய கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவருடைய நேரத்திற்காக காத்திருங்கள். விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். அறிக்கையிலே உறுதியாயிருங்கள். குறித்த காலத்திலே அவர் உங்களை அநேகர் முன் சாட்சியாக நிறுத்துவார். வாக்குரைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஜெபம் செய்வோம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற என் தேவனாகிய உன்னதமான தேவனே, நெருக்கப்படுகிற நாளிலே நான் பதறி உம்மை விட்டு சிதறுண்டு போகாதபடிக்கு என்னை காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 57ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.